அமைச்சரவை மாற்றம் என்கின்ற செய்தியை உருவாக்கியிருக்கு. senthil balaji ராஜினாமா செய்ய போகிறார். அவருடைய துறை முத்துசாமிக்கும் தங்கம் தென்னரசுக்கும் கொடுக்க போகிறார்கள். அது விரைவில் நடக்கும். ponmudi யும் திமுகவுக்கு தேவை, senthil balaji யும் தேவை. விஷன் 200 என்பதை ரெண்டு பேரும் ஆளுக்கு 100 எம்எல்ஏக்கள் தான். இப்போ ரெண்டு பேருக்குமே கத்தி தொங்குகிறதுனால திமுக உண்மையாகவே ஆடி போய், அதை விட திமுகவுக்கு bjp கடும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சு.
ம். ம்.
இப்போ திமுக அமைச்சர்கள் எல்லாம் அதிமுக அமைச்சர்களோடு நீங்கள் வேலுமணியோடு இப்போ எப்படியாவது என்னை காப்பாற்ற சொல்லி நேரு வேலுமணிகிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கு.
K Nehru. ம்.
வேலுமணியும் ஜக்கி நெருக்கம். ஜக்கி சொன்னால் bjp கேட்கும். அப்போலோ ரெட்டியிடமிருந்து இன்னொரு 6 மாதத்தில் அப்போலோ மருத்துவமனை பூரா எங்கே வந்துடும்?
ம்.
காவிரி மருத்துவமனை கண்டுள்ள வந்து பிரம்மாண்ட பில்டிங், எங்கே பார்த்தாலும் 1000 கோடி 2000 கோடி 1000 கோடி.
ம்.
ஏது இதெல்லாம்? இதெல்லாம் bjp க்கு தெரியாதா? தெரிந்தவரை தான். தமிழக அரசியலை விட்டு வெளியேறுவதற்கு விருப்பப்பட்ட ptr Palanivel Thiaga Rajan இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் வரை காத்தது. இதை குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக. விஜயை பொறுத்த வரைக்கும் இப்படியும் நவம்பர் மாதம் bjp கூட்டணி அதிமுக கூட்டணி தன்னை இணைத்துக் கொள்வதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. இந்த பூத்து கமிட்டி எல்லாம் தனக்கு அதிக செல்வாக்கு இருக்குது, நாங்கள் அதிகமாக அரசியல் செய்ய போகிறோம் என்று வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு பயன்படுமே தவிர.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே தமிழ் திமுக அமைச்சர்கள் குறித்து தொடர்ந்து வழக்குகள் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் அடுத்த கட்டம் நடக்கும்போது இப்போ senthil balaji அவருடைய பதவி வந்து ராஜினாமா செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த வகையில் இப்பொழுது 10 மாதம் இருக்கக்கூடிய நிலையில் தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ptrக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வரதெல்லாம் பார்க்குறோம். திமுகவுடைய இப்போ அமைச்சர் பதவி யாருக்கெல்லாம் பறிபோக போகுது, யாரெல்லாம் இப்போ யாருக்கு மறுபடியும் அந்த இடம் வரப்போகுது?
இல்லை, யாருடைய பதவியும் பறிபோக போவதும் இல்லை, புதிதாக யாரும் அமைச்சரவையில் சேர்த்து கொள்ளப் போவதும் இல்லை. உச்சநீதிமன்றம் வழக்குகளை வைத்திருக்கிற senthil balajiக்கு அமைச்சராக இருக்க விருப்பமா அல்லது சிறைக்கு போக விருப்பமா? இந்த கேள்விதான் அமைச்சரவை மாற்றங்க என்கின்ற செய்தியை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு இன்று நாளை விரைவில் senthil balaji ராஜினாமா செய்ய போகிறார். அவருடைய துறை முத்துசாமிக்கும் தங்கம் தென்னரசுக்கும் கொடுக்க போகிறார்கள். அது விரைவில் நடக்கும்.
ம்.
இதுதான் நிதியமைச்சராக இருந்த ptr Palanivel தியாகராஜனுக்கு எந்த மந்திரி பதவியும் கொடுக்க போவதில்லை. இருக்க போகிற 7 மாத காலம், 7 மாத காலத்தில் அவருடைய தேவை திமுகவுக்கு இல்லை.
ம்.
அவர் ஒரு சராசரி அரசியல்வாதி அல்ல.
ம்.
அவர் ஒரு உலக வங்கி ஒரு வங்கியாளர், ஒரு நிதியமைச்சராக இருப்பதற்கு தகுதி உள்ளவரை திமுக பயன்படுத்தி கொள்ளாமல் அவரை கடைசி நாற்காலிக்கு, கடைசி பெஞ்சுக்கு அனுப்பியதற்கு பிறகு தமிழக அரசியலை விட்டு வெளியேறுவதற்கு விருப்பப்பட்ட ptr Palanivel Thiaga Rajan இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் வரை காத்திருக்கிறார்.
ம்.
அவ்வளோதான். அவங்க இதை குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக என்னைக்கு நிதியமைச்சராக இருந்து அவர் தூக்கி டம்மியை ஐடியில் அடித்தாங்களோ அன்னைக்கே அவர் கிளம்பியிருப்பார், அமெரிக்காவுக்கு கிளம்பியிருப்பார்.
ம்.
அவருடைய மனைவியும் அவரும் உடனடியாக கிளம்புவதற்கு தயார்.
ம்.
ஆனால் பிடி ராஜன், பிடிவேல் பழனிவேல் போன்ற அவருடைய மூதாதையர்கள் இருந்த அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு அவமதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது. காலங்காலமாக அது தீராத பழியாக மாறிவிடும்.
ம்.
அதனால் தயவு செய்து அவசரப்பட வேண்டாம். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிகிற வரை இருந்து நீங்கள் அதோடு அரசியலுக்கு முழுக்கு போட்டுவிட்டு நீங்கள் எங்கே வேணால் போகலாம். இதுதான் அவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம். அவர் எந்த பதவியும் அவருக்கு கொடுக்க போவதில்லை, அவரை பயன்படுத்த போவதும் இல்லை. அப்படி பயன்படுத்தினால் அவருக்கு திமுக அஞ்சுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
திமுக யாருக்காகவும் அஞ்சுவதற்கு தயாராக இல்லை.
இப்போ யாருடைய அமைச்சர் பதவிகள் பறிக்க, உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு கெடு விதித்ததுனால senthil balajiயுடைய பதவி, ponmudi குறித்து அதிகமான எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்கனால ponmudi பதவியும் பறிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ponmudi பதவியை பறித்த மாநில அமைச்சரவை பட்டியலிருந்து அவர் விலகிய பிறகு உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு அழுத்தம் கொடுக்குது, அவர் மந்திரி பதவி உடனடியாக கொடுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவருக்கு டெல்லி லாபி.
ம்.
பொன்முடியுடைய மகனும் amitshah மகனும் பங்குதாரர்கள்.
ம்.
ஜெய்ஷாவும் பொன்முடியினுடைய மகன் 2 பேரும். அப்போ டெல்லி லாபி அவருக்கு அவ்வளோ வலுவாக இருக்குது.
ம்.
அதே போல் நேருவுக்கு மந்திரி பதவி என்பது ஒரு அச்சத்தோடு இருக்குது. ஏன்னா பல ஆயிரம் ஊழல், பல ஆயிரம் கோடி ஊழல். இந்த ஊழல் ponmudi க்கு மேலே கத்தி தொங்கி கொண்டு இருக்கிறது.
ம்.
ponmudi யும் திமுகவுக்கு தேவை, senthil balajiயும் தேவை. விஷன் 200 என்பதை ரெண்டு பேரும் ஆளுக்கு 100 எம்எல்ஏக்கள் தான். இப்போ ரெண்டு பேருக்குமே கத்தி தொங்குகிறதுனால திமுக உண்மையாகவே ஆடி போயிருக்கு.
ம். ம்.
அதை விட திமுகவுக்கு bjp கடும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா இந்தி தெரியாது போடா, இது கர்நாடகா போய் மகாராஷ்டிரா போய் இப்போது இது bjp யினுடைய அடித்த தட்டு கொள்கைக்கே இப்போ ஆட்டங்கான வைத்த செய்தி. அதன் விளைவாக திமுக வருகிற 26 தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. இது bjp க்கு மிகப்பெரிய அழுத்தம் ஆர்எஸ்எஸ்லேருந்து.
ம். ம்.
அதனால் இந்த ஊழல்வாதிகள் எப்படியாவது இந்த அரசியல் தாக்கு பிடிக்காமல் செய்யக்கூடிய அத்தனை அஸ்திரங்களையும் bjp வச்சிருக்கு டெல்லியில்.
ம்.
திருடர்கள் அலிபாபாவும் 40 திருடர்கள், இவர்கள் போலீஸுக்கு பயந்து ஆகணும். அதன் விளைவாக கொள்கையை ஆட்சியை அமர்த்துவதற்கு, ஆட்சி திருடி கோடிகளை சேர்ப்பதற்கு, இது ரெண்டுமே முரண்பாடாக இருக்குது. அப்போ இந்த முரண்பாடு bjp கையில் எடுத்த பிறகு இந்த முரண்பாடுகளிலிருந்து தப்பிப்பதற்கு திமுகவுக்கு மிக கடினமான வேலை.
ம். ம்.
இப்போ திமுக அமைச்சர்கள் எல்லாம் அதிமுக அமைச்சர்களோடு நீங்கள் வேலுமணியோடு இப்போ எப்படியாவது என்னை காப்பாற்ற சொல்லி நேரு வேலுமணிகிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கு.
K Nehru. ம்.
வேலுமணியும் ஜக்கி நெருக்கம். ஜக்கி சொன்னால் bjp கேட்கும்.
ம்.
அதனால் இப்போ நேரு முழுக்க முழுக்க நேருவுடைய பார்ட்னரு யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முழுக்க முழுக்க சர்வதேச அளவில் அமெரிக்கா வரை அவருடைய அந்த TVH நிறுவனம் ஒரு பெரிய ஆக்டோபாஸ் வலைப்பின்னல் மாதிரி ஒரு பெரிய வலைப்பின்னல் உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் bjp கண்ணை குத்துகிறது. அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் ட்ரம்ப்புடைய அப்பா சீனியர் ட்ரம்ப்பு தான் நியூயார்க் சிட்டியே உருவாக்கியவர். இப்போ அவரோடு இவர்கள் பார்ட்னர். அமெரிக்காவிலேயே பல ஆயிரம் ஏக்கரை வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்கன்னா இந்த பணம்லாம் எங்கேருந்து போனது? ஆசியாவிலே மிகப்பெரிய ரைஸ் மில் லால்குடியில் இருக்குது. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? சாதாரண மிளகாய் வத்தல் வியாபாரியாக வாழ்க்கையை ஆரம்பித்த நேரு திருச்சியில் முக்குலத்தோர் அரசியலை காலி செய்யணும், இதுதான் கருணாநிதியுடைய விருப்பம்.
ம்.
வன்னியர் பெல்ட்டில் வன்னியர் செஞ்சி ராமச்சந்திரன் காலி பண்ணணும், உடையார் ponmudi கொண்டு வந்தார். அதே போல் அங்கே ரெட்டியாரை கொண்டு வந்தார். இதெல்லாம் பெரும்பான்மை அரசியலை காலி பண்ணுவதற்காக கருணாநிதியுடைய அஸ்திரம் இப்போ அதே அவருக்கு தலைவலியாக மாறி இருக்கு கருணாநிதி மகனுக்கு. இப்போ நேரு bjp போய் சரண்டராகி எப்படி கெஞ்சுறாரு, என்னை விட்டுருங்கன்னு. வேலுமணி ஜக்கி amitshah வரைக்கும் தொடர்பு இருக்குது. அதிமுக உடைப்பதற்கு நீ amitshah சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்வது தயாராக இருக்கிற வேலுமணி bjpயினுடைய முகம். அப்போ bjp முகத்தில் போய் நேரு கெஞ்சுறார். நேருவை காப்பாற்றுவது வேலுமணியாலும் முடியல, அமித்ஷாவாலும் முடியலை. ஏன்னா RSS எதை வகுத்து கொடுக்கிறதோ அதை செய்ய வேண்டிய தேவை இருக்குது அமித்ஷாவுக்கு. அப்போது நேருவுக்கும் சிக்கல், செந்தில் பாலாஜிக்கும் சிக்கல்.
இப்போ ஏற்கனவே சில பேர்லாம் வந்து திமுக வந்து பாஜகவோட மறைமுக உறவுல இருக்கு, ஒரு மறைமுக கூட்டணியா இருக்கு, இப்படி பல பேர் பேசுறாங்க. அது இல்லவே இல்லைங்கிறத இது மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாமா நீங்க சொல்றதுலேருந்து?
இல்லை, அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல முழுமையாக மறுக்க முடியாது. திமுக அடிக்கிற பல ஆயிரம் கோடி கொள்ளை, உதாரணத்துக்கு வேலுமணியுடைய பங்குதாரர் யாருன்னு கேட்டிங்கன்னா உர்கீஸ் உர்பி குப்பை அள்ளுகிற ஒரு நிறுவனம் வச்சுருக்கார், உர்பேஸ் ஸ்வீட் ஜலால். துபாயில் வேலுமணியுடைய கடைசி தம்பி செந்திலும் ஜலாலும் பார்ட்னர். நீங்கள் 1.5 லட்சம் கோடி ஸ்மார்ட் திட்டத்தில் வந்த பணம் அப்படியே துபாயில் இருக்குது. யார் மூலம்? ஜலால் பாய் மூலம். அதிமுக ஆட்சியில் 2020 வெறும் 700 கோடி ரூபாய் தான் சென்னையில் குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட். இது 7000 கோடி ஆக்கியது யாருன்னா வேலுமணி தான். ஜலாலுக்காக 700 கோடி 7000 கோடி ஆக்கினார். அதே போல் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் 1,50,000 கோடி யாருக்கும் பிரித்து எந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ள யாருக்கும் பிரித்து கொடுக்கல, நேரடியாக வேலுமணி செஞ்சார். 1.5 லட்சம் கோடி அப்படியே துபாய்க்கு போயிடுச்சு. இதெல்லாம் பாதுகாப்பது யார்? வேலுமணியினுடைய கடைசி தம்பி செந்திலும் ஜலாலும் தான். இந்த ஜலாலுக்கு எப்படி இன்னைக்கு வரைக்கும் திமுக கவர்மெண்ட்டில் 700 கோடியை 7000 கோடி ஆக்கி எப்படி குப்பை எழுகிற கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க? ஒரு நாளைக்கு 5000 டன் குப்பை எங்கே கொடுங்கையூர்லேயும் இப்போ பெருங்குடியிலும் கொண்டு கொளுத்தப்படுகிறது. மக்கும் குப்பை மக்கா நேருவையும் ஏமாற்றி, நேருக்கெல்லாம் பணமே கொடுக்கறது இல்லை, நேரடியாக நான் துர்கா கொடுக்குறேங்கிறார். யார்? ஜலால். எப்படி சாத்தியம்? பலர் அவர் 5 லட்சம் கோடியை வைத்து நேரடியாக நான் கொடுக்குறேன்.
துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக பங்கு.
நேரு கூப்பிட்டு அதை ரத்து பண்ண சொல்கிறாரு. வேலுமணியுடைய பினாமி நிறுவனமான அந்த உர்பேஸ் ஸ்வீட்டை.
ம்.
ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த நிறுவனம் தான் குப்பை எழுது.
ம்.
வருஷம் 700 கோடி ரூபா, 10 வருஷம் கான்ட்ராக்டு 7000 கோடி ரூபா.
ம்.
நீங்கள் 1000 கோடி ரூபா குப்பைக்கான தொகையை இல்லை. ஏன் அதில் தனியார் நிறுவனம் ஏன் அதுக்கு வந்து துப்புரவு பணியாளர்களை குத்தகைக்கு வச்சுருக்கீங்க?
ம்.
சாதாரணமாக துப்புரவு பணியாளர்களை மாநகராட்சி தான் நேரடியாக அவர்களை தொழிலாளர் பட்டியலை கொண்டு வரணும்.
ம்.
எதுக்காக உர்பேசு கொடுத்து, ஜலாலு கொடுத்து, வேலுமணி கொடுத்து போகிறீங்க? வேலுமணிக்கு அதில் பங்கு இருக்குது.
ம். இல்லை அதாங்க இப்போ இல்லை இப்போ
அப்போ இதெல்லாம் bjpக்கும் அது போய் சேருது.
ம். இல்லைங்க, இப்போ senthil balaji பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர் வந்து அமைச்சராக பதவியேற்றதிலிருந்து இதுவரை 3-4 முறை உச்சநீதிமன்றம் அமைச்சர் அதை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. 3-4 முறை இதை பற்றி கேள்வி எழுப்பிய பிறகும் இன்னை வரையும் திமுக இந்த உச்சநீதிமன்றம் போய் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் senthil balaji அவர்களை தொடர்ந்து நீடிக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த senthil balajiயால் 100 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பதற்கான சூத்திரங்களும் இருக்குது, காந்தியும் இருக்குது, பணமும் இருக்குது, அது அவருக்கான ஆட்களும் இருக்கான். கரூர் கம்பெனிஸ் 2000 பேர் இருக்கான் மாஃபியாஸ்.
ம்.
அவன் இந்த 2000 பேர், 2000 பேருக்கு 2000 டாஸ்மார்க் கடை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு மாதம் 10 லட்ச ரூபா சம்பளம், ஜனாதிபதி கூட கிடையாது. இப்படி 2000 பேர் ஒரு மாதத்துக்கு 10 லட்ச ரூபானா எத்தனை ஆயிரம் கோடியை டாஸ்மார்க்கிலும் எடுத்துகிட்டு இருக்கான்.
ம்.
எதுக்கு? விஷன் 200ல் அவன் ஒரு 100 எம்எல்ஏ எப்படியோ ஜெயிக்க வைக்க முடியும், கொங்கு பெல்ட்டில், தமிழ்நாடுனுடைய நார்த் பெல்ட்லேயும்.
ம். ம்.
அப்போ senthil balaji தேவை தானே?
ம்.
சவுத்தில் நேரு கொடுத்துருக்கான், எதை வேணால் கொள்ளையடிச்சுக்க. அப்போலோ ரெட்டியிடமிருந்து இன்னொரு 6 மாதத்தில் அப்போலோ மருத்துவமனை பூரா எங்கே வந்துடும்?
ம்.
காவேரி மருத்துவமனை கண்ட்ரோல் வந்துடும்.
ம்.
பிரம்மாண்ட பில்டிங், எங்கே பார்த்தாலும் 1000 கோடி, 2000 கோடி, 1000 கோடி. ஏது இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் bjpக்கு தெரியாதா? தெரிந்தவரை தான் கோப்பு பெருசாயிட்டே போகுது. அப்போ திமுக bjpயோட கள்ளக்கூட்டு இருக்குது என்பதற்கு இதை விட என்ன ஆதாரம் வேணும்?
ம். ம்.
எங்கே திரும்பினாலும் காவேரி மருத்துவமனை, எங்கே திரும்பினாலும் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ்.
ம்.
ஏது இத்தனை ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடி, நீங்கள் பல ஆயிரம் கோடி உள்ளாட்சியில் கொள்ளையடிப்பதற்கு 7 சென்டர் வச்சுருக்காங்க. 7 சென்டர்.
ம்.
டிவி கட்சி தான் எல்லாமே செய்யுது.
ம்.
ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் தான், மணிகண்டன் தான் எல்லாம் பண்ணுறாரு.
ம்.
சின்ன ரமேஷ், பெரிய ரமேஷ்னு 7 சென்டர்.
ம். ம். ம்.
ஒரு சென்டர் அமைச்சர் வீடு, இன்னொரு சென்டர் அமைச்சர் மகன் எங்கள் திருச்சி தில்லைநகர், இன்னொரு சென்டரு
ம். ம்.
சேலம் கார்த்தி ரெட்டியார், கோயம்புத்தூர் ஒரு சென்டரு, திருநெல்வேலியில் ஒரு சென்டரு, எல்லாம் கொள்ளை கொள்ளை கொள்ளை.
ம்.
எதில்? உள்ளாட்சியில்.
ம்.
உள்ளாட்சியில் குறைஞ்சது வருஷம் 1 லட்சம் கோடி ரூபானா 5 வருஷம் 5 லட்சம் கோடி மக்கள் கட்டுகிற வரிப்பணம் அப்படியே நேரு பாக்கெட்டுக்கு போயிடுது, இந்த பக்கம் வேலுமணி பாக்கெட்டுக்கு போயிடுது.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் இன்னைக்கு துணைவேந்தர்களுக்கான மாநாடு நடக்குது. ஆளுநர் ஒருங்கிணைத்திருக்கிறாரு. பெரும்பாலான, அதாவது ஒரு பெரும்பாலான துணைவேந்தர்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆளுநர் இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கடுமையான சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய கடுமையான வார்த்தைகள் கொண்ட ஆளுநர் கையெழுத்தே இல்லாமல் சட்டங்கள்லாம் செல்லுபடி ஆனதுக்கு அப்புறமும் இந்த ஆளுநர் ரவி இதுவரை தொடர்ந்து இப்படி செயல்படுவதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்க?
இல்லை, bjp அப்படி செய்ய சொல்லுது அவரை.
ம்.
bjp தான் அவருக்கு பாஸ். அவரை ஆளுநராக நியமித்தது bjp அரசு.
ம்.
திமுகவை தேர்தலில் எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும், அதிமுக கூட்டணி கொண்டு வர வேண்டும்.
ம்.
ஏன்னா அகில இந்திய அளவில் திமுக தான் பெரிய அங்கீகாரம்.
ம்.
100 ஆண்டு ஆண்ட கட்சியான காங்கிரஸுக்கு 59 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 40 சீட் போகுது.
ம்.
இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியா கூட்டணியாக bjp எதிர்க்கக்கூடிய வலுவான கூட்டணியாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது, சனாதனம் என்கிற பேரில் ஆட்சிக்கு வருவதற்காக bjpயை முழுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சியும் திமுக தான். காங்கிரஸை ஒன்று சேர்த்து கொண்டு திமுக bjp எதிர்க்குது. வட மாநில அரசியல் வேறு, தென் மாநில அரசியல் வேறு. பினராயி விஜயன், ஸ்டாலின், சிவகுமார், ரேவந்த் ரெட்டி, இப்படி தென் மாநில முதல்வர்களை திரட்டி காங்கிரஸ் லாபியை bjpக்கு எதிராக உருவாக்குற இடமே சென்னையாக இருக்குது.
ம்.
அப்போது எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கப்பட வேண்டும்.
ம்.
இந்த காரணத்துக்காக தான் 1.5 வருட காலம் அதிமுகவை விட்டு வெகு தூரம் போன bjp ஓடி வந்து இப்போ அதிமுகவை bjpயோடு கூட்டணி இணைத்துக் கொள்வதற்கு காரணம், திமுகவை எப்படியா ஒழிப்பதற்கு அதிமுக கையில் எடுத்தால் தான் அதை பண்ண முடியும்.
ம். ம்.
அதிமுகவை கையில் எடுத்தால் தான் திமுக ஒழிக்க முடியும். அதிமுக தான் 20% வாக்குகளை வைத்திருக்கிற பிரமாண்ட கட்சி தமிழ்நாட்டில்.
ம்.
அப்போ திமுகவை எதிர்ப்பதற்கு இதை விட வேறு வாய்ப்பே இல்லை.
ம்.
அதனால தான் amitshah எல்லா வேலையும் தூக்கி போட்டு 3 நாள் சென்னைக்கான நேரம் ஒதுக்கி எடப்பாடி எதை சொன்னாலும் கேட்டார்.
ம். ம். ம்.
அண்ணாமலை நீக்கினா தான் வருவேன், ஏய் அண்ணாமலை நீக்கிடுறேன், இப்படி.
ம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய 2 நாள் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கட்சிக்கு அடிப்படையே வந்து பூத் கமிட்டி தான். அந்த பூத் கமிட்டிகளுக்கான ஒரு கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்கிறாங்க. விஜய் அவர்கள் நேரடியாக பங்கேற்க போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. கோவைங்கிறது அதிமுகவுக்கு ஒரு முக்கியமான பகுதி. இப்போ இந்த இடத்துல அவங்க தேர்வு செய்கிறதையும் தமிழக வெற்றி கழகம் இந்த பூத் கமிட்டி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுறதையும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதெல்லாமே அரசியல் பண்ணியாக வேண்டிய தேவை.
ம்.
ஆனால் இதெல்லாம் அதிமுக bjp கூட்டணிக்கு தான் கடைசியில் போகும். bjp, ஆமாம் ஆமாம், விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியும் நவம்பர் மாதம் bjp கூட்டணி அதிமுக கூட்டணியை தன்னை இணைத்துக் கொள்வதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை.
விஜயோட பார்வை. ம்.
இந்த பூத்து கமிட்டி எல்லாம் தனக்கு அதிக செல்வாக்கு இருக்குது, நாங்கள் அதிகமாக அரசியல் செய்ய போகிறோம் என்று வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு பயன்படுமே தவிர தனித்து நின்று
அவர் திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டிங்கிறதுனா தவெகவுடைய நிலைப்பாடாக இருக்கு.
இல்லை, அப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்கள் முதல் நாள் ராத்திரி நான் எதுக்க போகிறேன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் கூட்டணி சேர்ந்ததெல்லாம் பார்த்தோம்.
ம்.
மக்களோடு கூட்டணி, தெய்வத்தோடு கூட்டணி சொன்ன விஜயகாந்த் கருணாநிதி வீட்டுக்கு வரேன் காலையில் சொல்லிட்டு புறப்பட்டு போய் கடைசியில் ஜெயலலிதா வீட்டுக்கு போனார். பார்த்தோம் 2011.
சீமான் இன்னை வரையும் தனிச்சு தானே நிற்கிறாரு.
சீமான் தனிச்சு நிற்கிறார். தேவையான bjp யில் அவர் இணைத்துக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு குரு வந்து குருமூர்த்தி தான்.
ம். ம்.
குருமூர்த்தி எதை சொல்லுகிறாரோ அந்த குரு சொன்னால் சிஷ்யன் கேட்டுக்குவார்.
ம்.
ஏன்னா வெளிநாடுகளிலிருந்து வந்த பணம் ஃபொரா வழக்கு தலை மேலே தொங்கிட்டு இருக்கு.
ம்.
bjp யை மீறி தமிழ்நாட்டில் யாரும் ஆட்சி பண்ணிட முடியாது.
ம்.
லெட்டர்பேடு இயக்கங்கள் கூட ஆட்சி பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் நிதி தேவை, காந்தி தேவை. அப்போ இவர்கள் எந்த வகையிலே நிதி சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிற பொழுது எந்த வகையில் நிதி வந்தாலும் bjp தாண்டி வர முடியாது.
ம்.
சட்டவிரோதமாகவோ சட்டத்துக்கு உட்பட்டு எது வந்தாலும் bjp யை தாண்டி அமலாக்கத்துறையை, இன்கம் டேக்ஸை தாண்டி வர முடியாது. அது அப்போ வருகிற பொழுது அத்தனை பேருடைய பிடியும் bjp கண்டுள்ள போயிடும்.
ம். ம்.
அதனால் சீமான் தப்புவதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.